தும் தினக்கடி தும் தினக்கடி தும் தினக்கடி தா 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 தும் தினக்கடி தும் தினக்கடி தும் தினக்கடி தா தா தா.
பாத்தியடி பட்டு, உனக்காக தாத்தா டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு.
சூப்பது தாத்தா சூப்பது. மியா மியா பூனைக்குட்டி, மீசை இல்லா பூனைக்குட்டி, யாரை தேடுது இந்த பூனைக்குட்டி? யாரை தேடுது? துருவாவை தேடுது.
ஐயோ அப்பா, ஒரு நாள் சமாளிக்கவே இம்புட்டு கஷ்டமா இருக்கேங்க.
அதான் மருமவனை கொஞ்ச நேரத்துல வந்துருவாள. அவன் வந்ததுக்கு அப்புறம் என்ன, அவன் பாட்டுக்கு இருந்துக்குவான். கொஞ்ச நேரம் நான் சமாளிப்பான்.
வர வர சேட்டை அதிகமா போயிருச்சு. முதல்ல எல்லாம் அப்படியே கப்பு சுப்புன்னு இருப்பான். இப்போ ஓவர் செல்லம், ஆளாளுக்கு செல்லம் கொடுக்கவும் சேட்டை.
சின்ன பசங்க அப்படித்தான் இருப்பாங்க.
மவனே பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா. டெய்லியும் ஒரே காரா ஓட்டாத. உங்க மாமன் வீட்ல ஏகப்பட்ட கார் இருக்கு, புடிச்சதை எடுத்து ஓட்டு சரியா? டேய், ஊர் உலகத்துல நான் ஏதோ பணக்கார வீட்டுல பொண்ணு எடுத்துட்டேன், நான் பணக்கார வீட்டுல பொண்ணு எடுத்துட்டேன்னு பெருமை பீத்துறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா நீ கோட்டீஸ்வர வீட்டுக்கு போயிருக்கடா. மத்தவங்கள மதியம் 5க்கும் 10க்கும் அடுத்தவங்க ஏந்தணுன்ற பொழப்பு இல்லடா உனக்கு, சரியா?
இப்ப யார் இவகிட்ட கேட்டா வெளியே நின்னுகிட்டு பெருமை பேசிக்கிட்டு திரியறா?
சரிம்மா, போயிட்டு வரேன்.
அப்புறம் அப்பப்ப இங்க வந்துட்டு போகணும். பெரிய வீட்டு மாப்பிள்ளனோனையும் அங்கேயே இருந்துக்க கூடாது சரியா?
ஆ சரிம்மா.
நான் 2 நாள்ல கூப்பிடுறேன். மருமவ சம்மந்தி குடும்பம் எல்லாரும் வந்து விருந்து சாப்பிட்டு போகணும் சரியா? அதுவும் நீ இருக்கிற வசதிக்கு இப்ப இந்த வீடெல்லாம் புழுக்க சைஸ் கூட இல்ல, இருந்தாலும் வந்து ஒரு 2-3 நாளாவது இருந்துட்டு போகணும்டா.
ம்
என் சம்மந்தி குடும்பத்தெல்லாம் வரும்போது வீட்டுக்கு ஏசி மாட்டணும்.
நீ ஏசிய மாட்டு, இல்ல வேற எதையா வேணாலும் மாட்டு, அதே எதுக்கு நம்மகிட்ட சொல்லி பெருமை பேசிக்கிட்டு இருக்காவ?
சரிம்மா, டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன், பாத்துருங்க.
ஆ சரிடாப்பா, பார்த்து பத்திரமா போ. ஏன்னா இந்த ஊர்க்காரிங்க கண்ணு முழுக்கவுமே நம்ம மேலதான்டா இருக்கு. கோடீஸ்வர சம்மந்தம் கிடைச்சிருச்சுன்னு பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஊர்க்காரிங்க கண்ணே கொல்லி கண்ணு, எல்லாரோட காலடி மண்ணி எடுத்து சுத்தி ஓடணும்.
ஆமா, வெள்ளரி விதை முந்திரி கொட்டை பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. என்னமோ இவகிட்ட காசு பண்ணா இவ வச்சுக்கிட்டு மூடிக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுவிட்டு அடுத்தவன் கண்ணு படுதாம்ல. அடுத்தவனுக்கு இவ கண்ணு வைக்காம இருந்தா பத்தாது, நாம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு இருக்கோம். வேணும்னு வந்து வாயை புடுங்கிட்டு இருக்கா பாரு.
<laughs> சூப்பு தாத்தா. சரிடா தங்கம், சரிடா தங்கம். இப்படி தாயா நம்ம பொழப்பெல்லாம். ஒரு நாள் வேலை வந்து குவியும், இன்னொரு நாள் வேலையே வராது. நம்ம பொழப்பே இப்படித்தான் போ. ஆமாங்கண்ணே. ஊர்ல உள்ளவங்க எல்லாம் நினைச்சுக்கிறாங்க சொந்த தொழில் பண்ணுனா அவங்க இல்ல கோடி கோடியா காசு இருக்குன்னு. ஆனா நமக்கு தானே தெரியும் டங்குவாரு கிழிகிறது.
இங்கிட்டு புரட்டி அங்கிட்டு புரட்டி தொழில போட்டு அதுல இருந்து வர காசு எடுத்து இவனுக்கு கொடுத்து அவனுக்கு கொடுத்து நம்ம கையில 10 காசு இல்ல. பேசாட்டுக்கு நான் இந்த கடையை கொடுத்துப்புட்டு ஒன்ன மாதிரி வேலைக்கு போயிடலாம் போல இருக்கு. வேலைக்கு போனா கூட லீவுக்கு லீவும் ஆச்சு, உடம்புக்கு ரெஸ்ட்டும் ஆச்சு, காசுக்கு காசும் வந்துடும். அதை விட்டுப்புட்டு சொந்த தொழில் ஆரம்பிச்சு ஒவ்வொரு நேரமும் நிம்மதி இல்லாத பொழப்பா இருக்கியா சொல்றீங்க?
ஏன்னா
ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் வரும்னே, கவலைப்படாதீங்கண்ணே. வரும்பா, வந்தா ஒரே தான் வரும், இல்லைன்னா ஒண்ணு கூட வராது தெரியுமா? சொந்த காசை போட்டு தொழில் அமைச்சிருந்தா கூட எந்த பிரச்சனையும் இல்லப்பா. நம்ம வேற அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட அங்காளி பங்காளி கிட்ட எல்லாம் கடனை உடனே வாங்கி வர ஆரம்பிச்சிட்டோமா. அவன் அவன் காசை கொடு காசை கொடுன்னு கழுத்து நெருக்கிறானுங்க. அவன் அவனுக்கு பதில சொல்லி மாற மாட்டேங்குது. என்னமோ இங்க வந்து கொட்டுற மாதிரி தான் அவன் காசை கொடுக்க மாட்டான் காசை கொடுக்க மாட்டான்றாங்க. என்னத்த சொல்றது? அதுவும் இல்லாம இப்பெல்லாம் எல்லா பக்கமும் கோயில் திருவிழாவா போட்டு வச்சிருக்காங்க. அதனால எவனும் வேலை வெட்டிக்கு போக மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணுனா தானே ஏதோ நமக்கு ஒரு 5 10 கிடைக்கும்னு பார்த்தா ஒன்றும் பண்ண முடியல. இந்தா அடுத்த வாரம் தான் பக்கத்தில் திருவிழாவாமா, அங்கே திருவிழா ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எங்கிட்டு ஒரு நடமாட்டமும் இருக்காது, போக்குவரத்தும் இருக்காது. ஒரு வாரத்துக்கு லீவைத்தான் விடணும். யாரு இந்த நம்பரு? ஹலோ, யாருங்க?
ஹலோ அண்ணா, செல்வம் அண்ணா தானே பேசுறது?
ஆமா, செல்வம் தான் பேசுறேன். நீங்க யாரு?
அண்ணே, இரும்படிக்கிற பட்டறை தானே?
ஆமாம்மா, இரும்பு கடை செல்வம் தான் பேசுறேன். நீங்க யாரு, என்ன வேணும்?
அண்ணே, என் பேர் மகா. உங்கள் கடையில் வேலை செய்கிறாங்கல்ல சந்தோஷ், அவரோட மனைவி.
ஓஹோ, அப்படியா? போனை கொடுக்கணுமாமா? அதை முதல்ல சொல்ல வேண்டியதானே. நான் கூட யாரை என்னமோ நினைச்சேன். இந்தா இருமா, இந்தா கொடுக்குறேன். இந்த சந்தோஷ், உன் பொண்டாட்டி தான் பேசுது. இந்தா. மகாவா, என்ன ஏதுன்னு தெரியலையே. ஆ மகா, சொல்லு மகா.
என்னங்க, இன்னைக்கு அமுதா அக்கா வீட்டுக்கு போனேன். நீங்கள் சொன்னதை பற்றி கேட்டேன்.
என்ன ஃபேனுக்கா?
ஆமாங்க கேட்டேன். அது ஏதோ அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த டியூவில் தான் வாங்குவாங்களாமா. வீட்டுக்கிட்டே அந்த பையன்கிட்ட சொன்னால் பாத்திரம்லாம் கொண்டு வருவான். ஆனால் வீட்டுக்கிட்ட கொண்டு வரது ஏதோ 2 பாத்திரம் 3 பாத்திரம் தான் காட்டுவான். ஆனால் அது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. நம்ம கடையில் போய் எடுத்துக்கிட்டு 1000 ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டு பொருள் வாங்கிட்டு வந்தால் வாரம் வாரம் வந்து வாங்கிக்குவாங்க அப்படின்னாங்க. அந்த அக்காவும் ஃபோன் பண்ணி பேசுனாங்க, நம்பரும் கொடுத்துருக்காங்க. என்ன போய் பார்க்கலாமா எப்படி?
அப்புறம் வாங்கி தானே ஆகணும், வாங்காமையா இருக்க முடியும்? இப்போ வீட்டில் எம்பிட்டு இருக்கு?
நேற்று அந்த லைன்மேனுக்கு கொடுத்த 3000 போக இப்போ வீட்டில் 2500 ரூபா என்னமோ இருக்குங்க.
வீட்டில் இருக்க இதில் 1000 ரூபாய் வச்சுட்டு 1500 ரூபா மட்டும் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
பஸ்ஸில் வந்தீங்கன்னா நம்ம சாயங்காலம் வாங்கிட்டு வந்துடலாம். எப்படி சொல்கிற?
ஆ சரிங்க. அப்படியே இன்னைக்கு ஆறுமுக அண்ணனுக்கும் உடம்பு முடியல.
நம்ம பூமாரியும் அரவிந்தையும் கூட்டிட்டு வந்துருவோமா?
ஓ அப்படியா, என்னாச்சு அண்ணனுக்கு?
காய்ச்சல் தான், ஹாஸ்பிட்டல் தான் போகிறேன் நாங்கள்.
ஓ அப்படியா, சரி சரி. தான் நேத்தெல்லாம் மழை பெஞ்சதுல, அதனால அப்படி இருக்கும் போல இருக்கு. சரி நீ வா, நம்ம கூட்டிட்டு வந்துடலாம்.
சரிங்க, அப்போ நான் உங்கள் கடைக்கிட்ட வந்துடுறேன்.
ம் சரி. ம் அண்ணே இந்தாங்கண்ணே ஃபோனு. அப்பா என்னவாமா? இல்லைங்கண்ணே, என்கிட்ட ஃபோன் இல்லை, அதான் உங்கள் நம்பருக்கு கூப்பிட்டாங்க. வீட்டில் ஃபேனெல்லாம் எதுவும் இல்லைண்ணே, அதான் ஃபேன் வாங்குறதுக்கு கேட்டிருந்தோம், அதான். ஓ சரிப்பா சரிப்பா. நான் யாரோ என்னடா இது நம்ம ஃபோனுக்கு ஒரு பொண்ணு பேசுதேன்னு பயந்துட்டேன். ஏன்னா வீட்டில் இருக்க நேரம் இந்த மாதிரி ஃபோன் பண்ணால் அவ்வளோத்தான், என் பொண்டாட்டி என்னை உரிச்சு உப்பகண்டம் போட்டுருவா. யோ நானே உனக்கு பெருசு, இதில் இன்னொருத்தி வேற உனக்கு ஃபோன் பண்ணுறாளா போனுன்னு என்னை கிழிச்சு கேப்ப நட்டுருப்பா. ஐயோ மன்னிச்சிருங்கண்ணே, இன்னைக்கு அந்த அக்கா கிட்ட கேட்டுட்டு ஃபோன் பண்ணி, என்கிட்ட ஃபோன் இல்லைல்ல, அதாங்கண்ணே காலண்டரில் உங்கள் ஃபோன் நம்பரை எழுதி வச்சுட்டு வந்தேன், ஏதோ அர்ஜென்ட் நான் கூப்பிடுன்னு. வேற ஒன்றும் இல்லைண்ணே, தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே. இருக்கட்டும்பா இருக்கட்டும்பா, நீயும் வெளியே வார போற, ஆத்திர அவசரத்துக்கு ஒரு ஃபோன் தேவைப்படும், ஃபோனை வாங்கிக்க. ஆ வாங்கணுண்ணே, வாங்கணும்.
ஒரே ஒரு வாரம் தான் வீட்டில் இல்லை. வீடு எந்த லட்சணத்தில் கிடக்குன்னு பாரு. நேரத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பற்றி வச்சிருந்தா கூட வீடு வாசலை சுத்தமாக வச்சுக்கும். தான் வீட்டில் இருந்தாளுங்க அந்த ரெண்டு தொடப்பக்கட்டை அப்படி நீட்டாக வச்சிருப்பாளுங்க. எங்கிட்டு போயிட்டு நம்ம வந்தாலும் வீடு வச்சபடி இருக்கும். ஆனால் நான் ஒன்று பெற்று வச்சிருக்கேன் பாரு, வீடு கூட்டவும் இல்லை ஒன்றும் இல்லை போல இருக்கு. தின்னதெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, வீடு வாச மாதிரியே கிடக்குது. இதெல்லாம் சுத்தம் பண்ணி நான் இப்போ சமைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். வேற ஆம்பளை பையன் வீட்டு வேலை செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு நொணநாட்டையும் பேசுவான். சரி, இதெல்லாம் சுத்தம் பண்ணி போடுவோம்.
ஏ ஒரு நிமிஷம்டி நில்லு.
என்னடி?
என்ன தண்ணி எடுத்துட்டு போறியா?
நக்கல் தானே. தண்ணி எடுத்துக்கிட்டு துணியை அலசி போட்டு காய வச்சு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன். என்னடி?
இல்லை நேத்து சொன்னல.
என்னது?
இல்லடி, அந்த தையல் மிஷினு அதான்
ஆமா, தைய மிஷினு.
தையல் கிளாஸ் எல்லாம் சொல்லித்தராங்க. நீ அது எத்தனை நாள் சொல்லித்தராங்களா?
அது என்ன ஒரு மாசமா ரெண்டு மாசமா சொல்லி தராங்கடி. அது சம்மர் கிளாஸ் என்னமோ ஒண்ணு சொன்னாங்க, அதுல சொல்லி தருவாங்க நாங்க.
இப்போ இருக்கா?
இப்ப இருக்கே, இல்லாமையா?
ஓ சரி சரி. இப்போ நானும் ஜாயின் பண்ண முடியுமாடி?
ஜாயின் பண்றியா? உன் ப்ரூஃப் எல்லாம் இந்த இதுல தானே இருக்கு, இல்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மாத்திட்டியா?
இங்கே தான் இருக்கு, இன்னும் மாற்றலை.
அப்பனா என்ன, அத வச்சு சேர்ந்துக்கலாமே. ஃப்ரீயா சொல்லி தராங்க, வர்றது எதுக்கு வேணாம்னு விடணும்? சேர்ந்துக்கிட்டா நல்லதுதான், ஒரு மிஷினும் கிடைக்கும், சேர்ந்ததுக்கு தையல் கிளாஸும் நம்ம தையல் கத்துக்கிட்ட மாதிரி ஆகும்.
ம் ஆமாண்டி, அதான் ஒரு மாதம் இருந்து கற்றுக்கலாமான்னு பார்க்குறேன்.
ஒரு மாசம் இருந்து கத்துக்க போறியா? ஏய் என்னடி, கல்யாணம் ஆயிருச்சு, இந்த ஊரை விட்டு அந்த ஊர் போயிட்ட, நீ என்னம்மா இப்ப இப்படி பேசிக்கிட்டு இருக்கவ?
ஊருக்கு போகணும் தாண்டி, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் கற்றுக்கிட்டா பின்னாடி நமக்கு பிரோசனமாக இருக்கும்ல.
யோசனமா இருக்கும். அதுக்குன்னு ஒரு மாசம் புருஷனை விட்டுப்புட்டு இங்கே வந்து உட்கார்ந்திருக்க போறியா? உன் மாமியார் உன்னை திட்ட மாட்டாங்களா? என்னையெல்லாம் ஒரு 2 நாள் போய் செவனேன்னு போய் என் ஆத்தா வீட்டுல உட்கார முடியாது. என் மாமியார் கழுவி உடனே போன் அடிச்சிடும், என்னம்மா போய் அங்கேயே இருந்துட்டு வரலையா வரலையான்னு. ஏன் உன் மாமியார்லாம் உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடலையா? வரும்போது என் தங்கம், என் வைரம், என் செல்லம்னு கொஞ்சம் கிட்ட தெரிஞ்சது.
ஏ அதெல்லாம் விடுடி.
இதாண்டி சொல்றது, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த நடிப்பு நடிக்கிறாங்க பாரு, அவங்கள மட்டும் நம்பவே கூடாது. இப்போ ஒரு நடிப்பு நடிப்பாங்க, பொண்ணு கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு நடிப்பு போடுவாங்க. நம்ம தாண்டி எல்லாத்தையும் உண்மை நம்பி ஏமாந்துரும். கடைசியில பாரு, வயித்துல ஒண்ணு, இந்த கையில ஒண்ணு, தலையில ஒண்ணுன்னு சுமந்துகிட்டு இருக்கிறத நம்ம பொழப்பா போயிடும். அது எம்புட்டு வரதட்சணை போட்டுட்டு வந்தாலும் சரி, வரதட்சணை போடாம வந்தாலும் சரி, எல்லாம் நமக்கு இந்த இதுதான் விதி.
ஏய் அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லு, நான் வந்து சேர்றதுக்கு.
ஏன் உன் புருஷன் வீட்டுல என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. நீ வேற என்னடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கவ?
அதெல்லாம் என் வீட்டுக்காரர் எதுவும் சொல்ல மாட்டாரு. நீ என்னன்னு ஏதுன்னு சொல்லு. இல்லையா நாளைக்கு வா, நம்ம போய் என்னன்னு பார்த்துட்டு வரலாம்.
என்னடி வீட்டுல எதுவும் சண்டையா?
சண்டையும் இல்லை கொண்டையும் இல்லை, நீ வா அவ்வளோதான்.
வான்னு சொல்லிட்டல, வாரேன், அவ்வளவுதான். சரி விடு, நான் அதை போய் இறக்கி வைக்கணும். ஏதோ சண்டை போட்டு தான் வந்திருப்பா போல இருக்கு, ஆனா சொல்லாம மறைக்கிறா. சரி எந்த இருந்தா என்ன, கையில ஒரு தொழிலை கத்துக்கிட்டா யாரையும் நம்பிட்டு இருக்கணும்ன்ற அவசியம் இல்லையே.
ஒரு நாளைக்கே ஓராயிரம் கேள்வி கேட்குறாளுங்க. இன்னும் ஒரு மாதத்துக்கு நான் இங்கே இருக்கேன்னா என்ன பாடு படுத்துவாளுகளோ.
ஆமா ஆமா, அப்படிதான் நடந்துச்சு.
அம்மா.
சொல்லு முத்து.
அம்மா, குழம்பு வைக்கிறதுக்கு காய் இல்லைம்மா, அதான் காயெல்லாம் வாங்கணும்.
ஏன் போன வாரம் வாங்கினது இல்லையா?
இல்லைங்கம்மா, போன வாரம் தான் காய் கம்மியாக தானே வாங்கி போட்டு போனேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் கல்யாணம் அது இதுன்றனால அதிகமாக எதுவும் சமைக்கல போல இருக்குது. அதனால எல்லாமே ஃப்ரிட்ஜ்லேயே வாடி போயிடுது, அழுகி போயிடுச்சுமா.
ஓ அப்படியா? நான் பாரு அதெல்லாம் பார்க்கவே இல்லை.
அம்மா வாங்கணும். என்னம்மா இப்போ நான் போயிட்டு வரட்டுங்களா இல்லை ஐயாட்ட சொல்கிறீங்களா?
இன்னைக்கு அவர் வேற ஏதோ மீட்டிங் இருக்கு அப்படி இப்படின்ட்டு இருந்தாரு. அவர் வரத்துக்கு லேட் ஆகும். ஆ இந்த அவரே வந்துட்டாரே. ஏங்க?
ஆ சொல்லு கையில.
மார்க்கெட் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
என்னது
மார்க்கெட் போய் காய்கறி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
என்னது, நான் போய் மார்க்கெட்ல காய் வாங்கணுமா? என்ன பேசிட்டு இருக்க?
இதுல என்னங்க இருக்கு? காய் கடைக்கு தானே போயிட்டு வர போறீங்க, இல்ல கொலைகளை ஒன்றும் பண்ண போகலையே. போயிட்டு தேவையான திங்ஸாக வாங்கிட்டு வந்துருங்க. முத்த ஆண்டி என்ன வேணும் எதுன்னு அவர்கிட்ட சொல்லிருங்க, அவர் வாங்கிட்டு வருவாரு.
ஏ அது
ஏப்பா என்னப்பா இதுக்கெல்லாம் போய் கூச்சப்பட்டா எப்படி? மொத்தத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தானே வாழ்க்கையை ஓட்ட முடியும். நாங்களே எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? இனி வருங்காலத்துல நீங்க தான் எல்லாமே பார்த்துக்கணும். அதனால இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, போய் பண்ணுங்க.
என்னது? நான் எனக்கு இதெல்லாம் முன்ன பின்ன தெரியாது.
தெரியாது தெரியாதுன்னு 24 மணி நேரம் வீட்டிலே இருந்தா எப்படி தெரிஞ்சுக்கிறது? போயிட்டு அக்கம் பக்கத்துல கேட்டு தெரிஞ்சுட்டு வாங்க. ஆன்ட்டி என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, அவருக்கு நான் எல்லாம் மெசேஜ் பண்ணிடுறேன். நான் லிஸ்ட் என்னென்னு அனுப்புறேன், போய் வாங்கிட்டு வந்துருங்க.
பெரிய வீட்டு மாப்பிள்ளை கெத்தா இருக்கலான்னு பார்த்தா இவளுக்கு நம்மள வெத்தாக்கிடுவாளுக போல இருக்கே.
தம்பி சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்கப்பா. கையில் பாப்பா பசி தாங்காது, சமைக்கணும்.
இந்த வாங்கிட்டு வரேன். காசு?
ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா?
நான் என்ன வேலைக்கே போகிறேன், வீட்டில் இருக்கேன், என்கிட்ட இங்கே இருக்கும் காசு.
என்னங்க உங்ககிட்ட காசு இருக்கா இல்லையா?
இல்லை.
சரி மார்க்கெட் போயிட்டு ஃபோன் பண்ணுங்க, நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
போயிட்டு வரேன்.
ஏப்பா போயிட்டு வரேன், நீங்க பாட்டுக்கு போறீங்க?
பின்ன என்ன பண்றது?
முத்து போய் மாப்பிள்ளைக்கு கட்டப்பைய எடுத்து கொடுங்க.
கட்டப்பையா? கட்டப்பையும் நான் தூக்கணுமா?
என்னம்மா முடிச்சிட்டியா என்ன?
எலும்பு குடும்பண்ட ஓரா பேசிக்கிட்டு இருக்கான். என்னமோ இவன்கிட்ட வந்து அடிமையாக வந்து நின்ன மாதிரி. என் ஸ்டேட்டஸ் என்ன? ஏதோ போனால் போது வேலைக்கு வரும்னு வந்தால் ஓவரா பேசுகிறான்.
என்னம்மா முடிச்சிட்டியா என்ன?
எதுக்கு இப்போ கத்துறான்? எதுக்கு சார் கத்துறீங்க? அதெல்லாம் முடிச்சு மெயில் பண்ணிட்டேன், போதுமா?
காலையில 10 மணிக்கு கொடுத்தத சாயங்காலம் 4:30 மணிக்கு முடிக்கிறியேம்மா, ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒவ்வொன்றா பார்த்து டைப் பண்ணணும்ல.
என்னத்த சொல்றதோ, இப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு எதுக்கு தான் அந்த ஆளு மேல குடுக்கறானே தெரியல. இவங்களை வச்சுக்கிட்டு மேய்க்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகுது.
சார் அப்போ என்னோட ஆஃபீஸ் டைம் முடிஞ்சுது, நான் கிளம்பவா?
ஆமா, ஆபீஸ் டைம் முடிஞ்சா கிளம்பிருங்க. ஆனா வேலை பாக்குறதுல ஒண்ணும் தர இல்ல. போமா. நமக்குனே வருதுங்களா என்னமோ தெரியலப்பா, தலை வலியா இருக்கு. காலையில கொடுத்ததை இவ்வளோ நேரம் டைப் பண்ணி முடிக்கிறதுக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படிதான் மேய்க்க போறேன்னு தெரியல.
என்னையா எதுவும் சாப்பிட்றதுக்கு வேணுமா?
ஒண்ணும் வேண்டாம், இங்க வா, இங்க வா அமுதா.
என்னையா சொல்லு, என்ன விஷயம்? ஓ என்ன ஆச்சு, உடம்பு முடியலையா?
இல்ல அமுதா, உடம்பு முடியாத போதுதான் உன் அருமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என் மேல உனக்கு எம்பிட்டு அன்பு இல்ல, ஒரு நிமிஷம்னாலும் எனக்காக நீ துடிச்சு போயிடுற.
யோ இதுக்கெல்லாம் போய் அழுவுறியா? எனக்கு ஒன்றுனா நீ வந்து நிற்கிற மாதிரி உனக்கு ஒன்றுனா நான் தானே நிற்கணும். நானும் தான் பிரசவ வழியில் நம்ம அரவிந்த் சுமக்கும் போது எம்புட்டு அழுது எம்புட்டு கஷ்டப்பட்டேன். இங்கிட்டு நின்னியா அங்கிட்டு நின்னியா, ஓடி போய் வண்டி கூப்பிடுறது என்ன, ஆளுங்களை கூப்பிடுறது என்ன, வண்டியில் தூக்கிட்டு போய் போடுறது என்ன, ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறது என்ன, வாரது என்னன்னு அம்புட்டு பண்ணுனேன். அதெல்லாம் பண்ணுனேன், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நான் இதை பண்ணது உனக்கு பெரிய விஷயமா? கம்முனு இரியா.
இல்ல அமுதா, என்னதான் ஆம்பளைங்க நாங்க வீம்புக்குன்னு உங்க பேச்சு கேட்காம இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல வந்து நிக்கிறது நீங்க தான். அம்மா கூட அவ பெத்த பாசத்தை தான் காட்டுவா. ஆனா நீங்க ஏதோ ஒரு மூலையில பிறந்து எங்கேயோ வளர்ந்து கடைசியில எங்களை கட்டிக்கிட்டு எங்களுக்காக உங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு இம்பட்டும் பண்றீங்க.
இருந்தாலும் உன் பேச்ச கேட்காம நான் எம்பிட்டெல்லாம் பண்ணியிருக்கேன்ல.
என்ன பெருசா பண்ணிவிட்ட? மற்ற ஆம்பளைங்க மாதிரி ஏதோ பிள்ளைங்க கிட்ட பேசுவியா வைப்பியா, இல்லை வீட்டுக்கு எதுவும் செலவுக்கு காசு கொடுக்காம இருந்தியா, இல்லை பையனை கவனிக்காம இருந்தியா, இல்லை என்னதான் கவனிக்காம இருந்தியா? எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருந்த. ஏதோ என்ன அந்த தண்ணியை மட்டும் விட மாட்டேங்கிற. அதை மட்டும் விட்டுட்டீங்கன்னா ஒன்ன மாதிரி தங்கமான ஆளு இந்த ஊர் உலகத்திலே இல்லையா? ஏதோ உடம்பு அலுப்புக்கு ஏதோ குடிக்கிற, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக விடு. மொத்தமாக விடுறதுனாலும் முடியாது தான். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுறியா, உடம்புக்கு கேடியா. உனக்கு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சுன்னு வச்சுக்கவே, இன்னைக்கே பாரு எனக்கு துடிச்சு போயிட்டேன். உனக்கு ஒன்று நோனியும் இதுவே உனக்கு ஒன்று கிடக்க ஒன்று ஆகிப்போச்சுன்னா பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்னையா பண்ணுவேன் சொல்லு பார்ப்போம்.
நீ இனிமே கொஞ்சம் கொஞ்சமா விட்டுடுறேன் அமுதா, கொஞ்சம் கொஞ்சமா விட்டுடுறேன்.
அது போதியா எனக்கு, இந்த ஒரு வார்த்தை போதும். நீ எதை பற்றியும் யோசனை பண்ணிக்கிட்டு அழுதுட்டு இருக்காத, சரியா? உனக்காக எப்பயுமே நான் இருப்பேன். ஆ?
என்னாயுள் ரேகை நீ அடி, என்னாணி வேரடி.
ஏதோ வீட்டை விட்டு போனா இவ திருந்திருவா, மறுபடியும் பொண்டாட்டி பழையபடி இருக்க மாட்டா அப்படின்னு பார்த்தா இவ என்னைக்கும் புடிச்ச கொம்புல புடிச்சபடியே நிக்கிறாளே. இவளை இதுக்கு மேலையும் உயிரோட விட்டா அது பெரும் தப்பா போயிடும். இன்னைக்கு அடிக்கிற அடியில இவ என்ன கதிக்கு ஆளாகிறான்னு பாரு.
ஆத்தாடி! ஐயோ, நீயா?
நீயா இல்லடி, நானே தான்.
ஆ! ஐயோ, மனுஷன் நினைச்சா மாடு நினைச்சியா? என்னையா இந்த அடி அடிக்கிற? ஆ! ஆத்தி!
ஆத்தினாலும் கீத்தினாலும் இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாதுடி. இன்னைக்கு உன் சோழி என் கையால தாண்டி முடியுது.
ஆ!
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது உன் விஷயம்ல சரியா தானே போச்சு. இனிமே இருக்குடி, உன்னை உரிச்சு உப்பு கண்ட போடல, என் பேரு லிங்கம் இல்லடி.
ஆ!